الحمد لله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على سيدنا ونبينا ومولانا محمد وعلى آل سيدنا ونبينا ومولانا محمد وبارك وسلم عليه. أما بعد، فقد قال الله تعالى في شان حبيبه تعليما تكبيرا مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. وما توفيق إلا بالله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. ربي ذكرني منه ما نسيت وعلمني منه ما جهلت. ربي سهل لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي إني ميت وإنك حي يا ربي. ربي زدني علما، ربي زدني علما، ربي زدني علما. அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே உரித்தாக. சலாத்தும் சலாமும் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபின்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், இமாம் பெருமக்கள், நல்லவர்கள், பெரியவர்கள், குறிப்பாக இங்கு வருகை தந்திருக்கும் நம் மீதும் இன்னும் இந்த ஜும்மா தொழுகைக்கு வரவிருக்கும் நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் அருளும் ரஹமத்தும் என்றும் குறைவில்லாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த நல்லதொரு வேளையிலே நல்லதை கேட்பதற்கும் நல்லதை சொல்வதற்கும் தொடர்ந்து அது குறித்து நல்ல விஷயங்களை சிந்திப்பதற்கும் வருங்காலத்திலே அதன்படி செயலாற்றுவதற்கும் எல்லாம் அல்ல அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். ஆரம்பமாக அனைத்து நிலைமைகளிலும் அல்லாஹ் ஒருவனையே பயந்து கொள்ளுங்கள் என்று முதலில் எனக்கும் அதற்கு அடுத்து உங்களுக்கும் வசிய செய்து கொள்கின்றேன். அல்லாஹுடைய மாபெரும் கிருபை, அல்லா சுபஹான தாலா நாட்களின் தலைமையான நாள் ஜும்மா நாள் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த நாளிலே அவனுக்கு பிடித்த இடம் என்று சான்று பகரக்கூடிய இந்த இறை இல்லத்திலே அல்லாஹ் நம்மை இங்கு ஒன்று சேர்த்திருக்கின்றான். வாழும் காலம் எல்லாம் அவன் பொருத்தத்துடன் வாழ்ந்து அவன் பொருத்தத்துடன் மரணித்து நாளை கபரிலிருந்து எழுப்பப்படும் போது அவன் பொருத்தத்துடனே எழுப்பக்கூடிய தௌஃபீக்கை வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து அருள் புரிவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். பொதுவாக உலகத்துல பார்க்கலாம், நாளுக்கு நாள் அட்டூழியங்கள் அநியாயங்கள் பெருத்துக்கிட்டே போகுது. காரணம் என்னன்னு நம்ம சிந்தித்து பார்க்கலாம்.
அதாவது சல்லல்லாஹு சொன்னாங்க இல்லையா, ஒரு சமுதாயம் அடுத்து வரக்கூடிய காலம் அதை விட மோசமா இருக்கும், இப்ப இருக்கிற காலத்தை விட பின்பு வரக்கூடிய காலம் இன்னும் மோசமா இருக்கும் அப்படின்னு சல்லல்லாஹு சொன்னாங்க. அந்த அடிப்படையில நம்ம போன ஜென்ரேஷனை விட இந்த ஜென்ரேஷன் பார்த்தோம்னு சொன்னா ரொம்ப மோசமாகிட்டே தான் போக்குதே தவிர ரொம்ப மோசமாகிட்டே தான் நகருது. நாட்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு ஜென்ரேஷனும் அதை விட முன்பு இருந்ததை விட ரொம்ப மோசமா நகர்ந்துகிட்டே இருக்குது. நாளுக்கு நாள் பாவங்கள் அதிகரிச்சுட்டே இருக்குது. காரணம், அந்த காலத்துல இருந்த மாதிரி சூழ்நிலை இப்போ டோட்டலா மாறி போயிடுச்சு. குறிப்பா ரெண்டு விஷயம் சொல்லலாம். நவீன சாதனங்கள் அதை ஒன்று எடுத்துக்கலாம். நவீன சாதனங்கள், இன்டர்நேஷன், அதாவது இன்டர்நெட் கனெக்ஷன் சொல்லக்கூடிய இதெல்லாம் பாவத்துக்கு மிகப்பெரிய ஒரு திறவுகோலா இருக்குது. ஈஸியா வீட்டில் உட்காந்த இடத்திலே தனி அறைக்குள்ள பெட்ஷீட்டுக்குள்ள பாவம் செய்ய வசதியா கையில மொபைல் வந்துடுச்சு. இன்னும் இந்த மாதிரி நிறைய நவீன சாதனங்கள்லாம் நம்ம கிட்ட வந்துருச்சு. பாவங்கள் பெருத்துக்கிட்டே போகுது. நம்ம உட்காந்துட்டு நம்ம பேசுறோம், ஆட்சி சரியில்லை, முறை சரியில்லை, எல்லாரும் சிறுபான்மை மக்களை நசுக்கிறாங்க, முஸ்லிம்களை ஒடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறோமே தவிர அதுக்கு தீர்வு என்ன? அல்லாஹ் தாலா உலகத்துல முஸ்லிம்களுக்கு தான் வெற்றி என்பதாக சொல்றான். கத் அஃப்லஹல் முஃமினூன், முஃமின்கள் வெற்றி பெற்றாங்க அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். இருந்த போதும் ஏன் எப்ப பார்த்தாலும் சிறுபான்மை மக்கள் ஆகிய முஸ்லிம்கள் நசுக்கப்பட்டு கொண்டே இருக்கிறாங்க? அதுக்கு காரணம் என்ன? ஏன் அல்லாஹ் தாலா இப்படி வச்சிருக்கிறான்னு சொன்னா, உலகத்துல ஒரு சூழ்நிலையை அல்லாஹ் அப்படி வச்சிருக்கிறான். எப்ப பார்த்தாலும் நம்ம தானே அடிபடுறோம், நம்ம தானே நம்ம தூக்கி ஒரு ஆள் இல்லையா அப்படின்னு நம்ம ஏங்கிட்டு இருக்கிறோம். அதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா, இந்த உலகத்துல ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அது ஆரம்பத்திலிருந்து இருக்கட்டும், முத்தலாக்கா இருக்கட்டும், பர்தா சட்டமா இருக்கட்டும், இப்ப வரக்கூடிய வக்ஃபு சட்டமா, நம்ம வக்ஃபு சட்டத்தை பத்தி தொடர்ந்து 2 ஜுமாவில விரிவா பார்த்தோம். அது அடிப்படையில ஏன் இப்படி எல்லாம் நடக்குதுன்னு சொன்னா, அது ரெண்டு கண்ணோட்டத்துல பார்க்கணும். உலகத்துல பாவங்கள் பெருக போது முஸ்லீம்கள் நசுக்கப்படுறாங்கன்னு சொன்னா ரெண்டு கண்ணோட்டத்துல பார்க்கணும். ஏன் இப்படி நடக்குதுன்னு சொன்னா, முதலாவது இந்த மாதிரி தவறுகள் நடக்குது காரணம் என்ன தெரியுமா? நம்ம தான் காரணம். உலகத்துல ஆட்சி சரியில்லை, நம்மள ஆட்சி செய்யறவங்க சரி, ஆள்றவங்க சரியில்லை, மத்தியில இருக்கவங்க சரியில்லை, மாநிலத்துல இருக்க சரி, ஒன்றிய அரசு சரியில்லை அப்படின்னு நம்ம சொல்லிட்டே இருக்கோமே. காரணம் என்ன சொன்னா, முதலாளி பார்வை எப்படி பார்க்கணும்னு சொன்னா, அதுக்கு காரணம் நம்ம தான். நம்மளாலதான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பாவங்கள் நடக்குது. ரெண்டாவது என்னன்னு சொன்னா, அதுக்கு அந்த இந்த பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு என்ன, முக்கியமான உண்மையான காரணம் யாருன்னு என்ன அப்படின்னு சொல்லி நம்ம சிந்திக்கணும். இந்த ரெண்டு கண்ணோட்டம். முதலாவது கண்ணோட்டம், இந்த உலகத்துல நடக்கக்கூடிய அநியாயத்துக்கெல்லாம் அக்கிரமத்துக்கெல்லாம் காரணம் நம்மளாதான் இருக்கிறோம் அப்படின்னு நம்ம சிந்திக்கணும். ரெண்டாவது, உண்மையிலே இதுக்கு காரணம் யாரா இருக்கும் அப்படின்னு நம்ம சிந்திக்க கடமைப்பட்டிருக்கோம். ஏன் அப்படி சொல்றோம் சொன்னா, குர்ஆன் அடிப்படையில நம்ம தான் உலகத்துல எங்க பாவம் நடந்தா அது காரணம் நம்மளாதான் இருக்கும் என்பதாக சொல்றாங்க. குர்ஆன்ல நிறைய சம்பவம். சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், சுலைமானை பத்தி நம்ம எல்லாரும், சுலைமான் மிகப்பெரிய நபி, உலகத்தை கட்டி ஆண்ட நபியில சுலைமான் ஒருத்தவங்க. பறந்து விரிந்து அவங்க ஆட்சி விசாலமா இருந்துச்சு. சுலைமான் பறவை, புழு, பூச்சி, பறவைகள், நண்டு, நரி, இப்படி எல்லா பேச்சையும் சுலைமானுக்கு அல்லாஹ் கத்து தந்தான். காற்றை வசப்படுத்தி கொடுத்திருந்தான். ஜின்களை தன் கட்டுப்பாட்டுல வச்சிருந்தாங்க சுலைமான். இப்படி நிறைய சிறப்பு சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த நபிக்கு இருக்குது. அதுல ஒரு சிறப்பு நான் சொன்னா, அல்லாஹ் அவங்களுக்கு ஹுதுஹுது பறவை அப்படின்னு ஒரு பறவை கொடுத்திருந்தான். ஹுதுஹுது பறவை அப்படின்னு சொன்னா அது ஒரு விதமான பறவை.
அந்த பறவையோட தன்மை என்னன்னு சொன்னா, வானத்துல அண்ணாந்து பறந்துகிட்டே இருக்கும். பூமிக்கு அடியில எங்க தண்ணி இருக்குதோ அந்த இடத்த கரெக்டா வட்டம் போட்டு காட்டிடும். இங்க தண்ணி இருக்குது அப்படின்னு சொல்லிச்சுன்னு சொன்னா அங்க தோணுனா கரெக்டா தண்ணி வரும். இப்ப இருக்கக்கூடிய நீர் பாய்ச்சல், நீர் பார்த்தோம், போர் போறதுக்கு வந்து பார்ப்பாங்க, தேங்காய் வச்சு எல்லாம் பார்ப்பாங்க. அதுக்கு 100க்கு 100 சரியாகுமான்னு சொன்னா கண்டிப்பா ஆகாது. அவங்க சொல்ற இடம் ஒண்ணு, ஆனா தண்ணி வராது. வராம இருக்கதான் நிறைய பேர் இருக்கிறாங்க. சரி, விஷயம் என்னன்னு சொன்னா, அந்த ஹுதுஹுது பறவை வானத்திலிருந்து பார்க்கும், கரெக்டா இந்த இடத்துல தண்ணி இருக்குதுன்னு சொன்னா அந்த இடத்த தோண்டினா தண்ணி வரும். அந்த தண்ணி வச்சு சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் ஊடு செய்வாங்க, அல்லாஹ்வை இபாதத் செய்வாங்க. இது ஹுதுஹுது பறவையோட வேலை. இன்னும் ஹுதுஹுது பறவை சுலைமானுக்கு ஒரு தூதுத்துவமா இருந்துச்சு. என் நாட்டுல நடக்கிற அநியாயத்தை, அக்கிரமத்தை, எங்கெங்கெல்லாம் பாவம் நடக்குதோ, எங்கெங்கெல்லாம் மாறு நடக்குதோ, மாறு செய்யறாங்களோ அல்லாஹ்வுக்கு, அது வந்து அந்த சுலைமான்ட்ட வந்து சொல்லும். ஏன் இதெல்லாம் சொல்றேன்னு சொன்னா, அந்த ஹுதுஹுது பறவை சுலைமான் நபி கூடவே தான் இருக்கும். ஒரு நாள் ஹுதுஹுது பறவை காணாம், ஹுதுஹுது பறவை சுலைமானை விட்டு எங்கேயோ காணா போயிடுச்சு. அப்ப ஹுதுஹுது பறவை காணான்னு சொல்லி சுலைமான் சொல்றாங்க. அல்லாஹ் இந்த சம்பவத்தை குர்ஆன்ல பதிவு செய்யறா. அப்ப சுலைமான் எப்படி தெரியுமா கேக்குறாங்களா, மாலி மாலி ஆரா ஹுதுஹுத அன்கான மினல் காயிபின், ஹுதுஹுது பறவை நான் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, எனக்கு என்ன ஆச்சு, எனக்கு என்ன ஆச்சு, ஏன்னா ஹுதுஹுது பறவை என்னால பார்க்க முடியல, ஹுதுஹுது பறவை என்ன தொலைஞ்சு போச்சா அல்ல தூரமா என்ன போச்சான்னு கேக்குறாங்க. அவன் கேட்கிற விஷயம் புரியுதுங்களா? எனக்கு என்ன ஆச்சு, நான் ஏன் ஹுதுஹுது பறவையை பார்க்க முடியலன்னு கேக்குறாங்க. ஹுதுஹுது பறவை, அந்த பறவை காணான்னு சொன்னா இப்படிதான் கேட்கணும். சுலைமான் எப்படி கேட்கணும்னு சொன்னா, ஹுதுஹுது பறவை என்ன ஆகி போச்சு, ஏன் என்கிட்ட வரமாட்டேங்குது அப்படித்தானே கேட்கணும். ஆனா சுலைமான் எப்படி தெரியுமா கேட்டாங்க, எனக்கு என்ன ஆச்சு, நான் ஏன் ஹுதுஹுது பறவை பார்க்க முடியலன்னு கேட்கறாங்க. அந்த விஷயத்தை, அந்த பிரச்சனையை தான் மேல பழிய போட்டாங்க. குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், எனக்கு என்னமோ ஆயிடுச்சு, அதனால ஹுதுஹுது பறவை என்னால காண முடியல அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி உலகத்துல எங்க பிரச்சனை இருந்தாலும் நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டோம். உதாரணத்துக்கு நம்ம எதிர்பார்த்த ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அல்லது தொழில் நஷ்டம் ஆயிடுச்சுன்னு சொன்னா நம்ம ஏதோ பாவம் பண்ணியிருப்போம். நம்ம பாவத்தினால அல்லாஹ் இந்த தண்டனை கொடுக்க நம்ம விளங்குறோம். நம்ம ஏதாவது இன்னைக்கு தவறு பண்ணிருந்தோம்னு சொன்னா அதுக்குரிய தண்டனை எல்லாம் மறைமுகம் உலகத்தில் எல்லாம் கொடுத்துருவான். நம்ம ஏதோ பண்ணிருக்கிறோம் அப்படின்னு நம்ம பிரச்சனை உணர்றோம். என் உலகத்துல எல்லா பிரச்சனையும் காரணம் நம்ம தான் அப்படின்னு நம்ம அடிப்படையில உணர்ந்துட்டோம்னு சொன்னா பிரச்சனைகள் சுலபமா தீர்ந்துரும். சுலைமான் அப்படிதான் சொல்றாங்க, மாலியாரா எனக்கு என்னமோ ஆயிடுச்சு, அதனால ஹுதுஹுத் பறவை நான் பார்க்க முடியல என்பதாக சொல்றாங்க. அந்த மாதிரி உலகத்தை எங்க பிரச்சனை இருந்தா நம்ம மேல பழி போடுறோம். ஜாபீர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சோகமா இருக்கிறாங்க. சலாச வந்து பாக்குறாங்க, ஜாபீர் வந்து பார்க்க வராங்க. அப்ப சலாச சொல்றாங்க, யா ஜாபீர் மாலி யராக்க முன்தசிரா, ஜாபீர் உனக்கு என்ன ஆச்சு, நான் ஏன் உனக்கு கவலையா பாக்குறேன், எனக்கு என்னமோ ஆயிடுச்சு, எனக்கு என்ன ஆச்சு ஜாபீரே, ஏன் நான் உனக்கு கவலை தேர்ந்த முகமா நான் உன்னை பாக்குறேனே, எனக்கு என்ன ஆச்சுன்னு கேக்குறாங்க. சல்லல்லாஹு எப்படி கேட்கலாம், ஜாபீரே ஏன் நீ இப்படி இருக்கிற, உனக்கு என்ன ஆச்சு, ஏன் இப்படி இருக்குன்னு கேட்கலாம். நான் சல்லாஸ் எப்படி தெரியுமா கேட்கறேன், ஹதீஸ் சஹீஹான ஹதீஸ் சல்லாஸ் எப்படி தெரியுமா கேட்கறாங்க, ஜாபீரே எனக்கு என்ன ஆச்சு, ஏன் நீ இப்படி இருக்கிற அப்படின்னு கேக்குறாங்க. தாம் மேல ஏதோ தான் தவறு பண்ணிட்ட மாதிரி, நான் ஏதோ தப்பு பண்ணிட்டேன், அதனாலதான் நீ கவலையா இருக்கிற, என்ன காரணம் என்பதாக ஜாபீர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவங்ககிட்ட சல்லாசன் கேக்குறாங்க. அப்ப ஜாபீர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு சொல்றாங்க, நாயமி உஹது போர்ல என் தந்தை அப்துல்லா இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு உஹது போல ஷஹீத் ஆயிட்டாங்க, நான் ரொம்ப கவலையா இருக்கேன். என் தந்தை அப்துல்லா இப்னு உமர், அப்துல்லா இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு என் தந்தை உஹது போர்ல ஷஹீதாக்கு கொல்லப்பட்டாங்க, ஷஹீத் ஆயிட்டாங்க. எனவே நான் ரொம்ப கவலையா இருக்கிறேன். நிறைய பிள்ளைகளா இருக்கிறாங்க, பிள்ளைகளை விட்டுட்டு போயிட்டாங்க, கடன்லாம் இருக்குது, உலகத்தை வீட்டுல நிறைய பிரச்சனை இருக்குது, எல்லாத்தையுமே விட்டுட்டு அப்படியே ஷஹீதாகி போயிட்டாங்களே, அடுத்து நான் அடுத்த கட்டம் அடுத்த ஸ்டெப் நான் எப்படி எடுத்து வைக்க போறேன்னு தெரியல நாயகமே, அதனால கவலையா இருக்கு என்பதாக ஜாபிர் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு சொல்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆறுதல் சொல்றாங்க. நான் ஜாபிரே, நான் உனக்கு ஒரு சுப செய்தி சொல்லட்டுமா? அல்லாஹ் தாலா உலகத்துல உள்ள அடியான்கள் வஃபாத் ஆயிட்டா மௌத்தா போயிட்டான்னு சொன்னா அல்லாஹ் பல திரைகளுக்கு அப்பால தான் பேசுவான். அதாவது நல்ல அடியான் ஷஹீத் ஆயிட்டாங்களோ இல்ல மௌத்தா போயிட்டாங்கன்னு சொன்னா பல திரைகள் அப்பால தான் அல்லாஹ் பேசுவான் அந்த அடியான்ட்ட. அல்லாஹ் உங்களோட தந்தை அப்துல்லா பின் அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு உங்க தந்தை உஹதுல ஷஹீதானார் இல்லையா, அவரை அல்லாஹ் தாலா எந்த திரையும் இல்லாமல் நேரடியா பார்த்து பேசுறான் என்பதாக ஸல்லல்லாஹு சொன்னாங்க. ஜாபிர் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு சமாதானமானாங்க என்பதாக ஹதீஸ்ல வருது. விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த விஷயத்துல கரு என்னன்னு சொன்னா, ஸல்லல்லாஹு எப்படி கேட்டாங்க, ஜாபிரே எனக்கு என்ன ஆச்சு? ஏதோ ஜாபிர் சோகமா இருக்கிறாங்க, அது விஷயம். ஏன் சோகமா? தந்தை வஃபாத்தான்னு சோகமா இருக்கிறாங்க. ஆனா ஸல்லல்லாஹு இப்படி கேட்டாங்க, ஜாபிரே எனக்கு என்ன ஆச்சு, நான் ஏன் உன்னை சோகமா பாக்குறேன், ஏன் கவலையா பாக்குறேன், ஏன் வருத்தமா உன்னை பாக்குறேன், உனக்கு எனக்கு என்ன ஆச்சுன்னு கேக்குறாங்க. இப்படிதான் கேட்கணும். தமிழோட அகராதியில ஒரு வழக்கு, ஒரு மொழியோட அகராதியில இப்படிதான் கேட்கணும். ஜாபிரே உனக்கு என்ன ஆச்சு, ஏன்பா சோகமா இருக்கிற அப்படின்னு கேட்கறதுக்கு பதிலா எனக்கு என்ன ஆச்சு ஜாபிரே, நான் ஏன் உன்னை சோகமா பாக்குறேன் அப்படின்னு கேட்கறாங்க. விஷயம் என்னன்னு சொன்னா, உலகத்தை ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சு, குடும்பத்துல பிரச்சனை ஆயிடுச்சு, சமுதாயத்துல பிரச்சனை ஆயிடுச்சு, வீட்டுல பிரச்சனை ஆயிடுச்சு, நாட்டுல பிரச்சனை ஆயிடுச்சுன்னு சொன்னா நீங்க ஏதோ தவறு பண்ணிருக்கிறீங்க, அதனாலதான் அல்லாஹ் உலகத்துல பிரச்சனை கொண்டு வரான் என்பதை நாம் முன்னிறுத்த வேண்டும் என்பதாக இந்த குர்ஆன் ஆயத்து சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மூலியமாகவும் இந்த ஹதீஸ் மூலியமாக நம்ம விளக்கம் தரப்படுகிறோம். அதனாலதான் அல்லாஹ் இப்படி சொல்றான். லுக்மான் அப்படி ஒரு மிகப்பெரிய ஞானி இருந்தாங்க. லுக்மான் பத்தி அல்லாஹ் குர்ஆன் சொல்றான், வலக்கத் ஆத்தேனா லுக்மான ஹிக்மா, லுக்மானுக்கு நான் சிறந்த மதிநுட்ப அறிவை கொடுத்திருந்தேன். அவ்வளவு மதிநுட்பமான அறிவு, ரொம்ப அறிவு தேர்ந்த, ரொம்ப அறிவு ஜீவியா இருந்தாங்க லுக்மான் இஸ்லாம். ரொம்ப ஞானியா இருந்தாங்க லுக்மான் ஹக்கீம், ஞானியான லுக்மான் அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அவ்வளவு பெரிய லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க மக்களுக்கு உபதேசம் பண்றாங்களாம். ஒரு விஷயத்த சொல்றாங்க, என்னன்னு சொன்னா, வமன் ஆசன அக்குல்ஹு, யாருக்கு நல்ல அறிவு இருக்குதோ, அதாவது யார் அறிவால இருக்கிறாங்களோ அந்த அறிவு நல்ல முறையில பயன்படுத்துறாங்களோ அவங்க என்ன தெரியுமா பண்ணணும், நல்ல அறிவு அல்லாஹ் யாரு கொடுத்தானோ அவங்க முதல்ல அவருடைய குறைகளை மறைக்கணுமா. அதாவது வெளிப்படையா பாவம் செஞ்சா அந்த பாவத்தை மறைச்சி செய்யலாம். நாலு பேர் பாக்குறாங்களே, நம்ம இந்த பாவம் செய்யக்கூடாது, பப்ளிக்கா பாக்குறோம் இல்லையா, நிறைய பேர் மது கடையில நிக்கிறாங்க, நிறைய பேர் ஓப்பனா தம் அடிக்கிறாங்க, பொய் பேசுது, புறம் பேசுது, வட்டி வாங்குது, லஞ்சம். இந்த காலத்துல யாருங்க வட்டி வாங்காம இருக்கிறா? அவனுக்கு அறிவு இல்லைன்னு அர்த்தம். லுக்மானுடைய கூற்று பிரகாரம் அதுதான் அர்த்தம். யாருக்கு அறிவு அழகாயிடுச்சோ, யாரு அறிவாளியா இருக்கிறாங்களோ அவங்க தன்னுடைய குறைய, தன்னுடைய பாவத்தை மறைக்கட்டும் என்பதாக லுக்மான் சொல்றாங்க.
தான் பாவத்தை மறைச்சி செய்யட்டும். இன்னும் சொல்றாங்க, தான் தவறுகளை சரி செய்யட்டும். மறைச்சி செய்யறது ஒண்ணு, அதுக்கப்புறம் அந்த தவறை சரி செய்யணுமா, கொஞ்சம் கொஞ்சமா தவறு வெளியில வரணும். அதுக்குரிய முயற்சினா முயற்சி செய்யணும். வட்டி வாங்குறோமா, வட்டி கொஞ்சம் கொஞ்சமா வெளியில வரணும். பாவம் செய்யறோமா, மது குடிக்கிறோமா, அல்லது புறம் பொய் பேசுறோமா, சத்தியம் பொய் சத்தியம் செய்யறோமா, இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா தவறா சரி செய்யணும். யாருக்கு அல்லாஹ் அழகான அறிவை தெளிவான அறிவை கொடுத்துருக்கிறாங்களோ அவங்கள பாவத்தை மறைக்கட்டும், இன்னும் பாவத்தை சரி செய்யட்டும். அப்படி சரி செஞ்சீங்கன்னு சொன்னா, பாவத்தை மறைச்சி பாவத்தை சரி செஞ்சீங்கன்னு சொன்னா எஜமானாகி அல்லாஹ் உங்களை பொருந்திக் கொள்வான் என்பதாக லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்து சொல்றாங்க. லுக்மான் சொல்றாங்க, அல்லாஹ் உங்களை பொருந்திக்கலாமா, உங்க பாவத்தை சரி செய்யுங்க, உங்க பாவத்தை மறைங்க, அது பாவத்தை சரி செய்யுங்க, அல்லாஹ் உங்களை பொருந்திப்பான் என்பதாக லுக்மான் அல் ஹக்கீம் அவங்க சொல்லி காட்டுறாங்க. ஏன் இதெல்லாம் சொல்றேன்னு சொன்னா, எந்த விஷயமா இருந்தாலும் நம்ம என்ன பார்ப்போம், என்னப்பா ஆட்சி சரியில்லையே, நம்ம கஷ்டப்பட்டு ஓட்டு போட்டோம், திரும்பவும் அதே ஆட்சி வந்துருச்சு, மக்கள் இதுக்கு மேல என்ன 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 நிலைமை ஆக போறான்னு தெரியல, ஏற்கனவே நடு ரோட்ல விட்டுட்டான், இன்னும் ஆக போதே, நான் பேரெல்லாம் சொல்லல, உங்களுக்கே புரியும், இப்படி ஆகி போச்சு, ஆட்சி சரியில்லையே, மேலும் மேலும் சட்டத்தை போட்டு முஸ்லீம் நசுக்கிறாங்களே, இன்னும் என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லி நம்ம குறை சொல்றோமே தவிர நம்ம கிட்ட இருக்க தவற சரி செய்யல. நம்ம கிட்ட தவற சரி செய்யாமலே ஆட்சியாளர் குறை சொல்லிட்டே இருக்கிறோம். இது தவறு கிடையாது. அவங்க குறையாளதான், அவங்க கெட்டவன் தான், அயோக்கியக்காரன், அநியாயக்காரன், அது சந்தேகம் இல்லை. இருந்தாலும் நம்ம சரி செஞ்சுக்கிட்ட சொன்னா அல்லாஹ் நாலு அடி நமக்கு வெற்றி தருவான். சலாசம் சொல்றாங்க, உங்களுக்கு நல்ல ஆட்சி வேணுமா? சலாசம் இப்படியே சொல்றாங்க, உங்களுக்கு நல்ல ஆட்சியாளர்கள் வேணும்னு நீங்க ஆசைப்படுறீங்களா? யாரும் ஆசைப்படாம இருப்பா? நல்ல ஆட்சி வேணும் தானே. உங்களுக்கு நல்ல ஆட்சி வேணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னா நீங்க எப்படி இருக்கிறீங்களோ அப்படிதான் உங்க ஆட்சி அமையும். நீங்க எப்படி உலகத்துல நடக்கிறீங்களோ உலகத்துல ஆட்சியாளர் அல்லாஹ் அப்படிதான் கொடுப்பான். நீங்க அநியாயக்காரனா இருந்தால், அநியாயக்காரனாக வாழ்ந்தா, பாவம் செய்யக்கூடிய இருந்தா உங்களை ஆட்சியாளர் அல்லாஹ் அப்படியே தான் செய்வான். உங்க ஆட்சியாளர் எப்படி இருப்பான்? அவன் அநியாயக்காரனா தான் இருப்பான், அவனும் பாவம் செய்யக்கூடியதா இருப்பான். ஏன்? நீங்க எப்படி இருக்கணும் அப்படிதான் உங்களை ஆட்சியாளர்கள் அப்படிதான் அல்லாஹ் நியமிப்பான் என்பதாக சிலராசம் சொல்லி காட்டுறாங்க. அல்லாஹ் சொல்றதாக சல்லாசம் சொல்றாங்க. யார் நீங்க மக்கள் எப்படி இருக்கிறாங்களோ ஆட்சியாளர் அப்படிதான் அமைவாங்க என்பதாக அல்லாஹ் சொல்வதாக சல்லாசம் சொல்லி காட்டுறாங்க. அல்லாஹ் சொல்றான், நான் யார் மீது கோவப்படுறேனோ, நான் யார் மீது கோவப்படுறேனோ அல்லாஹ் சொல்றதாக சல்லாசம் ஹதீஸ சொல்லி காட்டுறாங்க. ஹதீஸ் குதிசின்னு சொல்லுவாங்க. அதாவது சல்லாசம் நேரடியா சொன்னா அதுக்கு பேரு ஹதீஸ். அல்லாஹ் சொல்றதாக சல்லாசம் சொல்லுவாங்க. சில விஷயத்த சல்லாசம் நேரடியா சொல்லுவாங்க, அவங்க வாயிலிருந்து வந்தா அது ஹதீஸ். சில விஷயங்களை ஹதீஸ் எடுத்து பாருங்க, உங்களுக்கு தெரியும். அல்லாஹ் சொல்றான்ப்பா இப்படி அப்படின்னு சொல்லி சல்லாசம் சொல்லுவாங்க. இதுக்கு பேரு ஹதீஸில் குதுசி அப்படின்னு சொல்லுவாங்க. ஹதீஸ் வேற, ஹதீஸ் குதுசி வேற. ஹதீஸ் குதுசி சொன்னா அல்லாஹ் சொல்றது பேரு ஹதீஸ் குதுசி. சல்லாசம் சொல்லி காட்ட ஹதீஸ் குதுசில அல்லாஹ் யார் மேல கோவப்படுறானோ, அல்லாஹ் யார் மேல கோவப்படுறாங்களோ அவங்கள எப்படி தெரியுமா பழி வாங்குவான்? நான் வேற ஒருத்தர் மேல கோவப்பட்டு பாத்தீங்களா, அவங்கள கொண்டு அவங்கள பழி வாங்குவேன். ரெண்டு பேர் இருக்காங்க, இவரையும் எனக்கு பிடிக்காது, அவரையும் எனக்கு பிடிக்காது, இவரை பழி வாங்குறதுக்கு அவரை வச்சு நான் பழி வாங்க நல்லா சொல்றான். ரெண்டு பேருமே மோசமானதான், ரெண்டு பேரும் அயோக்கியன் தான். இந்த அயோக்கியனை பழி வாங்குறதுக்கு இன்னொரு அயோக்கியனை வச்சு நான் பழி வாங்க என்பதை அல்லாஹ் சொல்றான். கடைசியில் ரெண்டு பேரும் நரகத்தை தள்ளிடுவேன், இது அல்லாஹ் சொல்றான் என்பதாக சலா சொல்லி காட்டுறாங்க. ரெண்டு பாவிகள், ஒரு பாவியை பழி வாங்குறதுக்கு இன்னொரு பாவியை கொண்டு நான் பழி வாங்குவேன், கடைசியில மறுமையில ரெண்டு பாவிகளையும் நான் நரகத்தை தள்ளிடுவேன் என்பதாக அல்லாஹ் சொல்வதாக சலாசம் சொல்லி காட்டுறாங்க. ஏன் சொல்லுவேன்னு சொன்னா, நாட்டில் நடக்கிற எல்லா பிரச்சனையும் காரணம் நம்ம தான் அப்படின்னு நம்ம முதல்ல உணரணும். அதுக்கப்புறம் தான் நம்ம சொல்லி காட்டுறோம். அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சலாசம் சொன்னதாக சொல்றாங்க. ஒரு ஹதீஸ் சொல்றாங்க, நீண்ட ஹதீஸ். அதுல சொல்றாங்க, முஹாஜி சஹாபாக்களே, சலாசம் சொல்லி காட்டுறாங்க, முஹாஜி சஹாபாக்களே, ஐந்து விஷயங்கள் நடந்ததுன்னு சொன்னா அல்லாஹ் உங்களை ஐந்து விதமா சோதிப்பான். ஐந்து விஷயங்கள் உலகத்தை நடந்துன்னு சொன்னா அல்லாஹ் உங்களை ஐந்து விதமாக சோதிப்பான் என்பதாக சலாசம் சொல்லி காட்டுறாங்க. முதலாவது, அசிங்கங்கள், பாவங்கள் பகிரங்கமா எங்க நடக்குதோ, ஒரு அனாச்சாரங்கள், ஒரு அசிங்கம் அப்படின்னு தெரியுது, அது பாவம் தெரியுது, மானக்கேடான விஷயம் தெரியுது, அது எங்கெங்கெல்லாம் பகிரங்கமா நடக்குதோ, நாட்டுல நடக்குதா இல்லையா? பர்த்டே பார்ட்டின்னு சொல்லி, நிச்சயதார்த்தம் சொல்லி, கேலி கூத்தம் சொல்லி, அங்க பார்த்தா ஒரே மது மாது சூது எல்லாம் வெளிப்படையா அதை நியூஸ்ல போடுறாங்க, செய்தியில போடுறாங்க, யூடியூப்ல போடுறாங்க. அப்படியே நம்ம தட்டினா உட்கார்ந்த இடத்துல டிவியில பாக்குறோம். ஏன்னா அவனுக்கு பர்த்டே ஃபங்க்ஷனா, அவனுக்கு கல்யாணமா, எல்லாம் மது மாது சூது எல்லாம் ஒரே இடத்துல அரங்கேறுது. இந்த மாதிரி பகிரங்கமாக பாவங்கள் எங்க அரங்கேறுதோ, எப்படி இந்த அசிங்கமான மானக்கேடான விஷயங்கள் எங்கெங்கெல்லாம் பகிரங்கமா அரங்கேறுதோ அவங்களுக்கு காலரா போன்ற புது புது நோயை கொண்டு சோதிப்பேன். காலரா அந்த காலத்துல இப்ப வருது இல்லையா, கொரோனா வருது, இன்னமே சொல்ல முடியாத பன்றி காய்ச்சல், அந்த மாதிரி நிறைய நோய் வருது இல்லையா? அது காரணம் தெரியுமா? எங்கெல்லாம் மானக்கேடான விஷயங்கள், அருவருப்பான விஷயங்கள் பகிரங்கமா நடக்குதோ அல்லாஹ் உங்களை புது புது நோயை கொண்டு முன் சென்ற சமுதாயத்துக்கு வராத நோயெல்லாம் கொண்டு உங்களை சோதிப்பேன் என்பதாக அல்லாஹ் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டுறாங்க. ரெண்டாவது, முதலாவது பகிரங்கமா பாவம் சொன்னா புது புது நோயை கொண்டு அல்லாஹ் சோதிப்பான். ரெண்டாவது, வியாபாரிகள் கடை வச்சிருக்காங்களே, அது வியாபாரியா இருக்கட்டும், ரேஷன் கடையில இருக்கட்டும், எங்கெல்லாம் அளவுல நிலுவையில மோசடி செய்யப்படுதோ, எங்கெல்லாம் மக்களை சுரண்டுறாங்களோ ஏமாத்துறாங்களோ அவங்களை அல்லாஹ் தஆலா பஞ்சத்தை கொண்டு சோதிப்பான், விலைவாசியை கொண்டு சோதிப்பான். விலை ஏறிக்கிட்டே இருக்கும், இறங்காது, வருமானம் ஏறாது, விலைவாசி ஏறிக்கிட்டே இருக்கும். காரணம், வியாபாரிகள் அளவில் நிலுவையில் மோசடி செஞ்சிருப்பாங்க. எங்கெல்லாம் வியாபாரி அளவில் நிலுவை மோசடி செய்யறாங்களோ அல்லாஹ் தஆலா பஞ்சத்தை கொண்டு சோதிப்பான், அவங்களை இன்னும் விலை ஏற்றத்தை கொண்டு சோதிப்பான், இன்னும் ஆட்சியாளர் அநியாயக்கார ஆட்சியாளரை கொண்டு சோதிப்பான் என்பதாக சலாசு சொல்லி காட்டுறாங்க. மூணாவது, பணக்கார ஜக்காத்தை மனப்பூர்வமா கொடுக்கல, ஜக்காத்தை தடுத்து வச்சிருக்கிறாங்க, எனக்கு இன்னும் ஜக்காத்தை கடமையாகல அப்படின்னு ஏமாத்துறாங்க, ஜக்காத்தை முறையா கொடுக்கலன்னு சொன்னா அல்லாஹ் மழையை தடுத்துருவானா, டோட்டலா மழையெல்லாம் ஆக்கிடுவான். சலாசம் சொல்றாங்க, இப்ப வரக்கூடிய கொஞ்சம் கொஞ்சம் மழை எதுக்காக தெரியுமா வருது? உங்கள் வீட்டுக்குள்ள வரக்கூடிய கால்நடைகளுக்காக தான் மழையே வருதான். மனிதர்கள் செய்ய பாவத்துக்காக நல்லா மழையை தடுத்து வச்சிருக்கிறான். இருந்த போது மழை அங்கங்க வருதுன்னு சொன்னா அது உங்கள் வீட்டில் வரக்கூடிய செல்ல பிராணிகள் கால்நடைகளுக்காக தான் அல்லாஹ் மழையை பூமியில் இறக்குறான் என்பதாக சலாசம் சொல்லி காட்டுறாங்க. அதனால எங்கெல்லாம் ஜக்காத்து கொடுக்கலையோ அந்த ஊர்ல மழை பெய்யாது, பரவலா மழையே இருக்காது. பாக்குறோம் இல்லையா, நாளுக்கு நாள் வருஷத்துக்கு வருஷம் வெயில் உஷ்ணம் அதிகமாகுதே தவிர குறைந்த பாடு கிடையாது. வெயில் அதிகமாயிட்டே இருக்குது. காரணம் என்ன? போன வருஷம் இந்த வருஷம் வெயில் அதிகம், போன வருஷத்தோட இந்த வருஷம் வெயில் அதிகப்பா பெருமையா சொல்றோம். காரணம் என்ன? நீங்க ஜக்காத்து கொடுக்கல. நீங்க எங்கெல்லாம் ஜக்காத்தை தடுக்கிறீங்களோ வெயில் அதிகரிக்குமே தவிர மழையே பெய்யாது என்பதாக சலாசம் சொல்லி காட்டுறாங்க. நாலாவது, அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் நீங்க ஒப்பந்தம் செஞ்சிருக்கிறீங்க. அக்கரத்துமாலா ஐஸ்ரீ என்ன ஒப்பந்தம் ஏத்துட்டீங்க அல்லாஹ் கேட்கறான். அல்லாஹ்வுக்கு வழிபடுவேன், ரசூல் சொன்னதை கேட்பேன், மாற்றம் செய்ய மாட்டேன்னு சொல்லி நீங்க எல்லாம் ஒப்பந்தம் செஞ்சிருக்கீங்க. முன்ன ஒப்பந்தம் செஞ்சுதான் பூமிக்கு அல்லாஹ் அனுப்புனான், மனுஷனா பிறக்க வச்சான். அந்த ஒப்பந்தத்தை நீங்க மாறு செஞ்சீங்க, ஒப்பந்தத்தை மீறினீங்கன்னு சொன்னா அல்லாஹ் தாலா உங்க சமுதாயத்துல வெளியிலிருந்து ஒரு ஆளை உங்க சமுதாயத்தை கொண்டு வந்து நான் சோதிப்பேன். உங்க சமுதாய மக்கள் இல்லாம வெளியில இருந்து ஒருத்தனை கொண்டு வந்து உங்க சமுதாயத்துல உட்கார வச்சு உங்களை சோதிப்பேன். அல்லாஹ் ரசூலுக்கு மாற்றம் செஞ்சீங்களா? பாக்குறோம் இல்லையா, எங்க இருந்தோ வந்தான், எங்கிருந்தோ சின்ன வேலை டீ கடை வியாபாரம் வச்சு நான் வந்து நம்ம சோதிக்கிறான்னு சொன்ன காரணம் என்ன? நீங்க ஒழுங்கா அல்லாஹ் ரசூலுக்கு ஒப்பந்தத்தை மீறிட்டீங்க, அதனாலதான் அல்லாஹ் உங்களை சோதிக்கணும் என்பதாக சொல்லி காட்டுறாங்க. அஞ்சாவது, மார்க்க அறிஞர்கள். மார்க்க அறிஞர்கள் தங்களுடைய மனோ இச்சைப்படி தீர்ப்பு செஞ்சா, நீதம் அல்லாஹ் ரசூல் என்ன சொன்னாங்களோ ஹதீஸ்ல குர்ஆன்ல என்ன இருக்கோ அதை விட்டுட்டு மனோ இச்சைக்கு பிரகாரம் பணக்காரன் இவன் பணக்காரன், இவன் பதவி வேலை, ஏழை காசு வச்சிருக்கான் பின்னாடி உதவுவான் அப்படின்னு சொல்லி மார்க்க அறிஞர்கள் தங்களுடைய மனோ இச்சைப்படி தீர்ப்பு செஞ்சீங்க சொன்னா உங்கள் சமுதாயத்திலிருந்து உங்களுக்குள்ளே பல பிரச்சனைகளை ஏற்படுத்துவேன். பாக்குறோமா இல்லையா? பல பிரிவுகள் நம்மகிட்டே பல பிரிவுகள் இருக்குது. இவன் அந்த பிரிவு, இவன் இந்த பிரிவு, அப்படி இப்படின்னு சொல்லி பிரிவுகள் பிளந்து பிரிவுகள் பல கோத்தனை பிரிஞ்சுட்டே இருக்கும். காரணம் தெரியுமா? ஆலிம்கள் சரியாக இல்லை, ஆலிம்கள் மன இச்சைப்படி தீர்ப்பு செஞ்சேன்னு சொன்னா உங்களுக்குள்ள நான் பல பிரச்சனை ஏற்படுத்துவேன் என்பதாக சொல்லி காட்டுறாங்க. இந்த 5 பாவங்கள் அதிகரித்தால் 5 முசீபத்தை கொண்டு நான் சோதிப்பேன் என்பதாக சொல்லி காட்டாங்க. அதனாலதான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், குர்ஆன் ஒரு ஆயத்துல அல்லாஹ் சொல்றான், கதாலிக்கு நுவல்லி பாலல்லாதிமீன பாலா, நான் சிலரை அநியாயக்களை கொண்டு சோதிப்பேன். அல்லாஹ் சொல்றான், நான் சில மக்களை அநியாயக்கால கொண்டு சோதிப்பேன். ஏன் சோதிக்கிறேன் தெரியுமா? அல்லாஹ் அதையும் சொல்றான், பிமா கான் எக்ஸிபூன், நீங்கள் சம்பாதித்து வச்ச பாவத்தின் காரணமாக. நீங்க பாவம் செஞ்சு சம்பாதிச்சு வச்சீங்க பாத்தீங்களா, என் சொத்து என் சொத்துன்னு சொல்றீங்க, அதெல்லாம் உங்க சொத்து கிடையாது. என் பணங்க, நான் வீடு கட்டினாங்க, என் நிலங்க, என் சொத்துங்க, என் பதவிங்க, இதெல்லாம் உங்களுக்கு சொந்தம் கிடையாது, எல்லாம் உங்க வாரிசுக்கு தான் சொந்தம். அப்ப உங்களுக்கு என்ன சொந்தம்னு சொன்னா பிமா கான் எக்ஸிபூன் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நீங்க சேர்த்து வச்சீங்களே பாவம், அதுதான் உங்க சொத்து. நீங்க சேர்த்து வச்ச சொத்து, உலகத்துல இருக்கிற சொத்துல உங்க சொத்து கிடையாது. உங்க பரம்பரை, உங்க பிள்ளை, உங்க பேரை, உங்க பேத்தி ஆண்டுட்டு போயிடுவாங்க. நீங்க சேர்த்த சொத்து அப்படின்னு எது சொன்னா நீங்க செஞ்ச பாவங்கள் தான் உங்கள் சொத்து என்பதாக அல்லாஹ் சொல்றான். இந்த பாவத்தின் காரணமாக நான் அநியாயக்கார ஆட்சியை கொண்டு நான் சோதிப்பேன் என்பதாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அதனால அல்லாஹ் தஆலா அநியாயத்துல பல வகை இருக்குது. குடும்பத்துல அப்பா அநியாயம் பண்றாரு, வியாபாரத்துல வியாபாரி அநியாயம் பண்றாரு, அல்லது சமுதாயத்துல ஒரு தலைவன் அநியாயம் பண்றான், இதெல்லாம் அநியாயம். இந்த அநியாயக்கால அநியாயம் கொண்டு சோதிப்பேன் என்பதை அல்லாஹ் சொல்றான். இமாம் ராசி ராம் சொல்லி காட்டுறாங்க, ஆட்சியில மாற்றம் வேணும்னு சொன்னா, ஆட்சியாக சரியா இருக்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னா ஃபர்ஸ்ட் நம்மள சரி செய்யலாமா? நம்ம சரியா இருந்தோம்னு சொன்னா அல்லாஹ் நல்ல ஆட்சியை கொண்டு வரணும். அப்துல் மலிக் இப்னு மர்வான் மிகப்பெரிய ஒரு அரசன். அப்துல் மலிக் இப்னு மர்வான் அவன் சொல்லி காட்டுறாரா, நீங்க எல்லாம் ஆசைப்படுறீங்க ஓகே தான், அவர் மிகப்பெரிய அப்துல் மலிக் இப்னு மர்வான் சொல்லி காட்டுறான், உங்களுக்கு அபூபக்கர் உமர் மாதிரி ஆட்சியாளர் வேணும்னு நீங்க ஆசைப்படுறீங்க, நம்ம அப்படிதான் ஆசைப்படுறோம். அபூபக்கர் மாதிரி உமர் மாதிரி ஆட்சியாளர் வேணும்னு சொன்னா முஸ்லிம் சமுதாயம் முன்னேறும், நாடு வல்லரசு சொல்றோம் இல்லையா, அதெல்லாம் ஓகே தான். நீங்க அபூபக்கர் உமர் மாதிரி ஆட்சியாளர் வேணும்னு ஆசைப்படுறீங்க, நீங்க அபூபக்கர் உமரை பின்பற்றுறீங்களா? நீங்க அபூபக்கர் உமரை பின்பற்ற மாதிரி நீங்க என்ன இருந்தீங்க சொன்னா உங்கள் ஆட்சியில அபூபக்கர் உமர் மாதிரி வருவாங்க. நீங்க அவங்கள பின்பற்றாம இருந்தீங்க சொன்னா அவங்களுக்கு உங்களை மாற்றமா தான் ஆட்சி அமையும் என்பதாக அப்துல் மலிக் இப்னு மர்வான் அவங்க சொல்லி காட்டுறாங்க. ஏன் சொல்லணும்னு சொன்னா நாட்டில் நடக்கக்கூடிய எல்லா விஷயத்துக்கும் காரணம் நம்ம தான். இதை மூலம் அனலைஸ் பண்ணோம், எங்கெங்கெல்லாம் அநியாயம் நடக்குதோ அதுக்கு காரணம் நம்ம செஞ்ச பாவங்கள் என்பதாக சொல்லி காட்டுறாங்க.
நாட்டுல பாக்குறோம் இல்லையா, நாளுக்கு நாள் அநியாயம் அதிகரிச்சுதான் இருக்குது. கூஃபா அரண்மனையில ஒரு அரசர் இருக்கார். அவர் பேர் தான் அப்துல் மாலிக். இப்ப சொன்ன அப்துல் மலிக் மர்வான் அரசவையில உட்கார்ந்து இருக்கிறார். அவர் உட்கார்ந்து இருக்கும்போது அவர் காலுக்கடியில ஒரு தலையை ஒருத்த துண்டா விட்டு ரத்தம் சொட்ட சொட்ட ரத்தம் தலை கிடக்குது. அந்த காலத்து அரசருக்கு அது ஒரு பொழுதுபோக்கு மாதிரி, யாருன்னா அநியாயம் செஞ்சானா தலையை வெட்டி கொண்டு வைப்பாங்க. அப்போ அவர் கீழே ஒருத்தர் உட்கார்ந்து இருந்தார். அவர் பேரும் அப்துல் மலிக் இப்னு உமைர் அல் லைசி அப்படின்னு அவர் பேரு. இவர் பேர் அப்துல் மலிக் இப்னு மர்வான், இவர் பேரு அப்துல் மலிக் இப்னு உமைர் லைசி அல் லைசி. அவர் உட்கார்ந்து இருக்காரு. அவர் சொல்றாரா, தெளிவா கேளுங்க. அவர் சொல்றாரா, அரசே, நான் நீண்ட காலமா இந்த கூஃபா அரண்மனையில இருக்கிறேன், பதவியில இருக்கிறேன், வயசாகி போச்சு, ஒரு விஷயம் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். சரி சொல்லுப்பா அப்படின்னு சொல்றாரு. இப்போ உபைதுல்லா அப்படின்னு ஜியாத் அப்படின்னு அரசவையில ஆட்சி செஞ்சான். அவன் யாருன்னு சொன்னா ஹுசைன் ரலியல்லாஹு கொன்னவன். ஹுசைன் ரலியல்லாஹு கொன்னவங்க, ஹுசைனை வழி போனாங்க, ஹுசைன் ரலியல்லாஹு யாரெல்லாம் தூது சேர்ந்த, ஹுசைன் ரலியல்லாஹு கொலை சேர்ந்த யாரெல்லாம் சம்மந்தப்பட்டவங்க அல்லாஹ் அவங்க எல்லாத்தையும் நாசமாக்குவான். அதுதான் சுன்னத் ஜமாத்தோட கொள்கை. இப்போ உபைதுல்லா இப்னு ஜியாத் ஹுசைன் ரலியல்லாஹு தலையை வெட்டி காலுக்கடியில வச்சிருந்தான். ஒரு காலம் போச்சு. அந்த உபைதுல்லா இப்னு ஜியாது ஆட்சியிலிருந்து கீழே இறங்கினா முக்தார் அப்படின்னு ஆட்சிக்கு வந்தாரு. அவர் ஆட்சிக்கு வரும்போது உபைதுல்லா ஜியாதுடைய தலை கீழே இருந்துச்சு. உபைதுல்லா இப்னு ஜியாது ஆட்சியில் இருக்கும்போது ஹுசைன் ரலியல்லாஹு தலை கீழே இருந்துச்சு. உபைதுல்லா முக்தார் ஆட்சிக்கு வரும்போது உபைதுல்லா ஜியாதோட தலை கீழே இருந்துச்சு. அதாவது தலை வெட்டப்பட்டு துண்டா ரத்தம் சொட்ட சொட்ட கிடந்துச்சு. கொஞ்ச காலம் போச்சு. முஸ்அப் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு ஸல்லல்லாஹு குப்பி வழி வந்த சஹாபி, அவர் ஆட்சிக்கு வரும்போது முக்தாரோட தலை கீழே இருந்துச்சு. இப்போ நீங்க ஆட்சிக்கு வந்தீங்க, இப்ப என்னப்பா சொல்ல வர அப்படின்னு கேக்குறாரு. இப்போ நீங்க ஆட்சிக்கு வந்து இருக்கிறீங்க, நாளைக்கு என்ன நடக்கும் தெரியல என்பதாக சொல்றாரு. அதாவது ஆட்சிக்கு வந்தவங்க அடுத்த ஆட்சிக்கு வரும்போது முன்னாடி ஆட்சியோட தலை கீழே இருந்துச்சு. இப்ப நீங்க வந்து இருக்கிறீங்க, நீங்க உங்களுக்கு கீழே முஸ்அப் இப்னு ஜுபைர் அலியான் தலை கீழே வெட்டி கிடக்குது, அடுத்த ஆட்சி என்ன நடக்கும் என்பதாக கேட்கறாங்க. ஏன் சொல்லுவான்னு சொன்னா ஆட்சியோட அதிகாரம் ஒரு நாள் வீடு தான் செய்யும், ஓங்கிலாம் இருக்காது. உதாரணத்துக்கு எல்லாருமே சினிமா பாக்குற பழக்கம் இருக்கு இல்லையா? ஒரு உதாரணம் சொல்றேன். 2.5 மணி நேரம் படம் ஓடுது இல்லையா? 2.5 மணி நேரம் படத்துல இந்த கிளைமேக்ஸ் வரைக்கும் வில்லன் தான் ஜெயிப்பான். என்ன படத்தை பத்தி பேச நினைக்காதீங்க, உங்களுக்கு புரியுதுக்காண்டி சொல்றேன். 2.5 மணி நேரம் படத்துல கிட்டத்தட்ட 2 மணி நேரம் வரைக்கும் வில்லன் தான் ஜெயிப்பான், ஹீரோ தோத்துக்கிட்டே இருப்பான். கடைசி கிளைமேக்ஸ்ல ஹீரோ ஜெயிச்சிருவான். அதுதான் நடக்கும். இப்ப அவங்க ஜெயிக்கிற மாதிரியே தெரியும், நம்ம அடிபட்டு தான் நசுங்கி தான் இருப்போம், வாழ்வோம், நசுங்கப்பட்டு ஒதுக்கப்பட்டு தான் வாழ்வோம். கிளைமேக்ஸ் அல்லாஹ் தஆலா மிகப்பெரிய வெற்றி கொடுப்பான். எழுதி வச்சுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாழும் காலம் எல்லாம் அல்லாஹ் ரசூலை பின்பற்றி வாழ்க்கை தௌஃபீக் வல்லாஹ் தந்தால் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.